Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Breakfast ரெசிபிங்க, சரிங்களா? இது வந்து ஈவினிங் மார்னிங் எப்போ வேணாலும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ஆ நான் வந்து ஈவினிங் நைட்டு டின்னருக்கு தாங்க செய்கிறேன், சரிங்களா? இங்கே வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இப்போ பண்ண போகிறது Rava Idli தாங்க. Rava Masala Idli, சரிங்களா? ஒரு கப்பு Rava போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான ஒரு கப்பு நல்லா கெட்டி தயிர் போட்டுக்கலாம். நம்ம இப்போ ஒரு கப்பு Rava போட்டோம், ஒரு கப்பு நல்லா கெட்டி தயிர் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தயிர் போட்டோம். இப்போ கொஞ்சம் அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு தேவையான தண்ணியை விட்டுக்கலாம். நம்ம தயிரை அப்படி எடுத்து விட்டுடலாம். இப்போ இதை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். அதுக்குள்ளே நான் இங்கே பாருங்கள் காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கேன். இது மசாலா Rava இட்லின்றதால கொஞ்சம் தனியாக சாரி கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அப்புறம் ஒரு கேரட்டு, ஒரு குட்டி தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பாதி குடமிளகாய், இதெல்லாம் நான் பொடிசாக கட் பண்ணி வந்துடுறேன். அப்புறம் இதை ஒரு பதினஞ்சு நம் பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் விடுவோம், சரிங்களா? இதை மூடி போட்டு இப்போ ரொம்ப வச்சிடலாம். இதை மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். இதெல்லாம் நான் கட் பண்ணி வந்துட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம இதுக்கு வேண்டிய ஒரு சட்னி அரைச்சிக்கலாம். நான் பாருங்கள் இந்த வெஜ்ஜெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன். கொத்தமல்லி, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலையும் கட் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சாறு கருவேப்பிலையால் எடுத்து கட் பண்ணி வச்சிட்டேன். தக்காளி, இது வந்து குடமிளகாய், கேரட்டை வந்து துருவி வச்சிட்டேங்க, சரிங்களா? இப்போ நம்ம இது இட்லிக்கு வேண்டிய சட்னி அரைச்சிக்கலாம். நான் ஒரு துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி போட்டுறேன். இதுலேயே ஒரு ஒரு மூணு பல் இந்த பூண்டு போட்டேன், சரிங்களா? இப்போது நம்ம இதுக்கும் கொஞ்சம் கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை சேர்த்து சட்னி அரைச்சி வச்சுக்கலாம். அதையும் நம்ம கையோட அது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரவை ஊறத்துக்குள்ளே இதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், கொஞ்சம் கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சி போட்டுறேன்.
ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை போட்டுக்கலாங்க. அந்த தேங்காய்க்கு இவ்வளோ உடச்சக்கடலை போதும். இப்போ உப்பு சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த சட்னிக்கும் ரவை இட்லிக்கும் கொஞ்சம் தாளித்து கொட்டிக்கலாம். அதுக்கு வேண்டிய எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம உளுந்து போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். ஒரு நாலு கருவேப்பிலையை நான் கிள்ளி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு நாலு கருவேப்பிலை. இது பொரியட்டும். காஞ்ச மிளகாய் போட்டுக்கேன், கருவேப்பிலை. ஆஃப் பண்ணிடலாம். சரியாயிடுத்து, எல்லாம் பொரிஞ்சு வந்துடுத்துங்க. ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நம்ம இதில் போட்டுடலாம் சட்னியில். மீதியை நம்ம ரவை இட்லியில் சேர்த்து இட்லியை பார்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம இந்த வெஜிடபிள் அதில் சேர்த்துக்கலாம். இன்னும் நம்ம உப்பு போடல, இப்போ உப்பு போடலாம்.
இப்போ இதில் இந்த தாளித்து வச்சதையும் கொட்டிக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா கம கமன் வாசனையாக இருக்கும். நீங்கள் வேணும்னா ஒரு சிட்டிக்கை பெருங்காயப்பொடி கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்குங்க. என் பசங்களுக்கு பெருங்காயம் பிடிக்காதுனாலும் நான் சேர்க்குறேன். சில விஷயத்தில் அவங்க அவாய்ட் பண்ணுவாங்க. அதனால பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் மிளகு சீரகம் கூட இடித்து இதில் போட்டுக்கலாம். இந்த தஞ்சாவூர் Idli மாதிரி நல்லா கம கமன் வாசனையாக இருக்குங்க. அது மாதிரி கூட செய்யலாம். சரிங்களா? சரி, இப்போ நான் வந்து உப்பும் சோடமாவும் சேர்க்குறேன். இட்லிக்கு தண்ணி வச்சிடலாம், Idli ஊற்றிடலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் ருசிக்கேற்ற தேவையான அளவு சேருங்க, ஏன்னா கம்மி ஜாஸ்தி ஆகிடும். அப்புறம் நான் ஒரு பேக்கெட்டு ஈனோ சேர்க்குறேங்க. ஈனோ ஒரு டீஸ்பூன் இருக்கும் அதில் அளந்தீங்கன்னா பாருங்கள். சரிங்களா? இப்போது அதுக்கு தேவையான இது மேலே வாட்ரு விட்டுப்போம். பாருங்கள், பொங்கி வருது. நம்ம எப்போ Idli ஊற்றுறோமோ அப்போ தான் நீங்கள் போட்டு இதை கலக்கணும். சரிங்களா? இப்போ தண்ணி சரியாக இருக்குங்க. இப்போ நான் கலக்கிட்டு Idli ஊற்றுறதை காட்டிடுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம Idli ஊற்றிடலாங்க. நான் ஒரு ஒரு கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கணுன்றதுக்காக டேஸ்ட்டாக இருக்கணும் ஒரு முந்திரி வச்சுருக்கேங்க. இதில் தண்ணி கொச்சிட்டு வச்சிடலாம். இது ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே வெந்துடுங்க. அவ்வளோதான், Idli ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வெந்துட்டுதான் பார்க்கலாம். Idli வெந்துட்டுதான்னு பார்க்குறாங்க. சரிங்களா? இதில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்குவோம். ஒட்டலை Idli வெந்துடுத்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஆறுன்னு இதை பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறாங்க. சரிங்களா? நம்ம செய்த Idli நல்லா பூ மாதிரி சூப்பராக வந்திருக்குங்க. சரிங்களா? பாருங்கள், இதே நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈவினிங்க்கு, Breakfast டுக்கு, நைட்டுக்கு டின்னருக்கு கூட லைட்டாக இருக்கும். அது நம்ம சாப்பிட்டதும் செரிமானம்லாம் ஆகிடும். அதனால குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். சரிங்களா? மெயினாக சுகர் பேஷண்ட்டுங்களாம் ரொம்பவே ஹெல்த்தியானது Breakfast டு, டின்னர், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம சாப்பிட்லாங்க. சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.